பகவத்கீதையின் எட்டாவது பாடம். நீங்கள் உலகையும் மக்களையும் புரிந்து கொண்டதாக ஒருபோதும் நினைக்காதீர்கள். நீங்கள் அவருடன் தொடர்பு கொள்ளும் அளவிற்கு அல்லது அவருடன் வேலை செய்யும் அளவிற்கு மட்டுமே நீங்கள் ஒருவரை புரிந்து கொள்ள முடியும். இந்த உலகில் உள்ள ஒவ்வொரு மனிதனும் பல அடுக்குகளில் வாழ்கிறான். ஒருவரிடம் நெருங்கி வரும்போது மெதுவாக அவரது அடுக்குகள் திறக்கப்படுகின்றன மற்றும் நீங்கள் உண்மையான முகத்தை பார்க்கிறீர்கள். பின்னர் நீங்கள் அதிர்ச்சி அடைந்தீர்கள். நீங்கள் நல்லவர் என்று நினைத்தவர் வேறொருவராக மாறிவிடுகிறார். உங்களுக்கு அனுபவம் இருந்தாலும் புதிய உறவு, புதிய நபர் உங்கள் எல்லா அனுமானங்களையும் உடைக்கிறது. நீங்கள் நினைக்கிறீர்கள், நான் என்ன நினைத்தேன், இந்த நபர் என்ன ஆனார்? உலகின் பொதுவான நடத்தையை நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். பெரும்பாலான மக்கள் சுயநலம் கொண்டவர்கள். ஆனால் ஒரு மனிதனின் ஆழம் அவ்வளவு எளிதானது அல்ல. மோசமானவர் என்று நீங்கள் நினைக்கும் நபர் ஒரு நாள் உங்களுக்குச் சிறந்ததைச் செய்யலாம். மேலும் நீங்கள் நல்லவர் என்று நினைக்கும் நபர் உங்களை மிகவும் காயப்படுத்தலாம். எனவே நீங்கள் மக்களை முழுமையாக புரிந்து கொள்கிறீர்கள் என்ற மாயையிலிருந்து வெளியேறுங்கள். எவரும் எந்த நேரத்திலும் எதையும் செய்ய முடியும் என்ற உண்மையை நீங்கள் எவ்வளவு அதிகமாக ஏற்றுக்கொள்கிறீர்கள், நல்லது, கெட்டது, ஏமாற்றுதல் அல்லது உதவி, அப்போது உன்னை யாரும் காயப்படுத்த முடியாது.